நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ShreeVarma மருத்துவமனையிலிருந்து சித்த மருத்துவர் Jayarooba. மலச்சிக்கலை வந்து சரி செய்யக்கூடிய ஒரு ஜூஸ் பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். தேவையான அளவு நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னா மலச்சிக்கல் சம்மந்தமான பிரச்சனை இருக்கும். தண்ணீர் சரியாக எடுத்துக்கலாம் அப்படின்னாலும் வந்து மலச்சிக்கல் சம்மந்தமான பிரச்சனை இருக்கும். ஸோ இந்த மலச்சிக்கலை சரி செய்யறதுக்கு இன்னைக்கு கொய்யா திராட்சை சேர்ந்து ஒரு ஜூஸ் எப்படி செய்யணும் நம்ம பார்க்கலாம். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொய்யா, அதே மாதிரி திராட்சை. ஸோ கொய்யாவில் வந்து அதிகப்படியான நார்ச்சத்துக்கள் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய அந்த துவர்ப்பு இனிப்பு சேர்ந்த சுவை வந்து நம்மளுடைய மோஷனுக்கு வந்து ஒரு பல்க்கு கொடுக்கும். ஸோ அதனால் வந்து நமக்கு மோஷன் போகிறது கொஞ்சம் ஃப்ரீயாகும். ஸோ இப்போ இந்த கொய்யாவை வந்து நம்ம சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கலாம். இது கூட திராட்சையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணீர் வந்து சேர்த்துக்கலாம். இந்த ஜூஸ் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு கூட நம்ம தேவைப்பட்டால் தேன் வந்து கலந்துக்கலாம். கொய்யால கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள், கரையாத நார்ச்சத்துக்கள் ரெண்டுமே இருக்குது. இது ரெண்டுமே வந்து நம்மளுடைய குடலோட அசைவு இயக்கத்தை வந்து அதிகப்படுத்தும். அதே மாதிரி மோஷனுக்கு ஒரு பல்க்கு கொடுக்கறதுனால ரொம்ப கடினமாக இருக்கக்கூடிய நபர்கள், மோஷன் போகிறது ரொம்ப கடினமாக இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்கள் வந்து இந்த ஜூஸை வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி திராட்சையில் இருக்கக்கூடிய டார்டாரிக் அமிலம், இதான் அந்த புளிப்பு சுவைக்கு காரணமான அமிலம். ஸோ இந்த டார்டாரிக் அமிலம் யூஸ்வலாகவே நமக்கு மலச்சிக்கலை வந்து சரி செய்யக்கூடியது. நம்மளுடைய மோஷனில் அதிகப்படியான ஒரு நீர்த்துவத்தை வந்து கொண்டு வரும். ஸோ இந்த மாதிரியான ஒரு தன்மை இருக்கிறதுனால திராட்சையும் கொய்யாவும் சேர்த்து அரைச்சி நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு கூட மலச்சிக்கலுக்கு இந்த ஜூஸ் வந்து கொடுக்கலாம். கூடவே நம்ம தேன் கலந்து குழந்தைங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி கொடுக்கும்போது மலச்சிக்கல் சம்மந்தமான பிரச்சனைகளை வந்து சரி செஞ்சுக்கலாம். ஸோ மலச்சிக்கலை சரி செய்கிறதுக்கான ஒரு ஜூஸ் பற்றி நம்ம இன்றைக்கி பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.